2 வருடங்கள் அல்சர், வயிற்றிலேயும் நெஞ்சிலேயும் எரிவு, இடது கண் பார்வை தெளிவில்லை. 4 வருடங்கள்
இயேசுவின் எங்க இருக்கு கட்டி?
நெஞ்சில்
எங்க கையிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கட்டி மறைந்து போவதாக என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். அல்சர், அதனாலே உண்டான பக்க விளைவுகள் எல்லாம் இப்பொழுது இந்த சரீரத்தை விட்டு வெளியேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் இந்த கண்களை விடுவிக்கிறேன். கண்களுக்குள்ளே தெய்வீக சுகம் கடந்து செல்வதாக. பார்வை தெளிவடையட்டும்.
எரிவு இல்லை, கண் பார்வையும் தெளிவாக இருக்கும்.
எரிவு போயிட்டு கண் பார்வை தெளிவாயிட்டு. கரங்களை தட்டி.